ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி தினம் ஒரு கீரை சமையலில் இன்றைக்கி என்ன கீரைன்னா தாளிக்கீரை. இதை மேக்ஸிமம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது தாலி ஷேப்பில் இருக்கிறதுனால இதை பார்த்துட்டு தான் தாலி செஞ்சாங்களோ என்னவோ பத்தரலாம். இது தாலி ஷேப்பில் இருக்கிறதுனால தாலிக்கீரை. இது வந்து ஒரு வித கொடி வகை. இது எங்கே பார்த்தாலும் முளைச்சிருக்குங்க. இது சாதாரணமாக தண்ணி புழங்குற இடத்துல, வயல்வெளி வரப்பில், சும்மா ஃப்ளாட்டில் அந்த மாதிரிலாம் முளைச்சிருக்கும். இது கொடி கொடியாக போகும். ஒயிட் கலரில் பூ பூக்குங்க. இதுக்கு பேர் தாலிக்கீரை. இந்த கீரையோட மசியல் எப்படின்னு, இது என்ன ட்ரீட்மெண்ட் என்னான்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து 48 நாள் ஒரு மண்டலம் தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா கண்ணில் உள்ள புரை கூட போயிடும். புரைன்னு சொல்லுவாங்கள்ல கண்ணில், அது போயிடும். கண் நல்லா தெரியுங்க, கண் செமையாக தெரியும். அதனால் இது கண்ணுக்கு ரொம்ப உகந்த கீரை. இது கண்ணுக்கு இதுதான் பெஸ்ட்டு, சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டு இதுதான். இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எல்லோரும் இந்த கீரையை நல்லா பார்த்துக்கோங்க. ஒயிட் கலரில் தண்டு ரோஸ் கலரில் பூக்கும், ஒயிட் கலரில் பூ பூக்கும். இந்த மாதிரி தாலி ஷேப்பில் இருக்கும் கீரை. இந்த கீரையை எப்படி வேணாலும் பொரிச்ச குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், மசியல் பண்ணலாம், இது ஒரு வித தாளிதம் பண்ணலாம், எல்லாமே இந்த கீரையில் பண்ணலாம். நான் இன்றைக்கி மசியல் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் சொல்லி காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு அப்படியே வேக விடணுங்க. அடுப்பில் வேக விட்ருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி வச்சு வேக விடணும். இது இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால், இதை கசக்கி சாறு எடுத்து தலை தேய்ச்சி குளித்தா அவ்வளோ குளிர்ச்சிங்க கண்ணுக்கு. இப்படி வேக வச்சு நல்லா எடுத்துக்கிட்டு இப்படியே கரண்டியை வச்சு இப்படியே நல்லா மசிச்சுடணுங்க. நல்லா மசிக்கணும், அவ்வளோதான். மசிச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டு தாளிக்கணும். பாருங்கள், கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் தாளித்து இந்த மசிச்சு வச்சுருக்க கீரையில் எடுத்து கொட்டி கிண்டினோம்னா தாளிக்கீரை மசியல் ரெடி. Okay, bye.